கோவை மாவட்டத்தில் பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள கோவை விமான நிலையம் வந்த தமிழ்நாடு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு கோவை விமான நிலையத்தில் உற்சாக வரவேற்பு. அரசினர் கல்லூரி ஆதிதிராவிடர் மாணவர் விடுதியில் திடீர் ஆய்வு மேற்கொண்ட அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், தமிழ்நாடு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் மாண்புமிகு சென்னையில் இருந்து விமானம் மூலம் உதயநிதி ஸ்டாலின் கோவை வந்தார். கோவை விமான நிலையத்தில் அவருக்கு திமுக நிர்வாகிகள், தொண்டர்கள் உற்சாக வரவேற்பளித்தனர். வரவேற்பின் போது வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் முத்துசாமி, தொழில்துறை அமைச்சர் டி ஆர் பி ராஜா, திமுக மாவட்ட செயலாளர்கள் நா. கார்த்திக் ex Mla, தொண்டாமுத்தூர் ரவி, தளபதி முருகேசன், மாநகராட்சி மேயர் கல்பனா, துணை மேயர் வெற்றிச்செல்வன், இளைஞரணி மாநில துணை செயலாளர் கே வி பிரகாஷ் உள்ளிட்டோர் பூங்கொத்து, புத்தகம் கொடுத்து வரவேற்றனர். பின்னர் கோவை பாலசுந்தரம் சாலையில் உள்ள அரசு ஆண்கள் மாணவர் விடுதியில் திடீர் ஆய்வு மேற்கொண்ட அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் மாணவர்களிடம் விடுதியில் வழங்கப்படும் உணவு, தங்கும் அறைகள், சுகாதாரமான கழிப்பறைகள் தொடர்பாக கேட்டறிந்தார். பின்னர் விடுதி மாணவர்களின் விருப்பத்திற்கிணங்க அவர்களுடன் புகைப்படம் எடுத்துக்கொண்டார். இந்த ஆய்வின் போது அரசு செயலாளர் தாரேஸ் அகமது, மாவட்ட ஆட்சியர் கிராந்திகுமார் பாடி, மாநகராட்சி ஆணையாளர் சிவகுரு பிரபாகரன் உள்ளிட்ட பலர் உடனிருந்தனர். தொடர்ந்து சின்னையம்பாளையத்தில் உள்ள லீ மெரிடியன் ஹோட்டலில் இரவில் ஓய்வெடுக்க உள்ளார். நாளை காலை கொடிசியா டி அரங்கில் காலை பத்து முப்பது மணிக்கு நான் முதல்வன் திட்டம் மூலம் திறன் பயிற்சி பெற்ற கல்லூரி மாணவர்களுக்கு பணி நியமன ஆணைகளை வழங்குகிறார். இதனைத் தொடர்ந்து கொடிசியா ஏ அரங்கில் காலை பதினோரு முப்பது மணிக்கு கிராம ஊராட்சிகளுக்கு கலைஞர் விளையாட்டு உபகரணங்கள் வழங்கும் விழாவில் கலந்து கொள்கிறார். தொடர்ந்து மாலையில் திமுக ஐடி விங் நிர்வாகிகளுடன் கலந்துரையாட உள்ளார். பின்னர் நிகழ்ச்சிகளை முடித்துக் கொண்டு மாலை விமானம் மூலம் சென்னை திரும்ப உள்ளார்.
Garuda Voice.